தமிழகம் முழுவதும் திமுக கூட்டணிக்கு ஆதரவாக மக்கள் பெரும்பான்மையாக வாக்களித்திருக்கிறார்கள். திமுக கூட்டணி 40 இடங்களிலும் மகத்தான வெற்றி பெறும். அதேபோல 18 சட்டப்பேரவைக்கான இடைத்தேர்தலிலும் திமுக மாபெரும் வெற்றி பெறும்.
முடிச்சுட்டு 8 மணிக்கு
அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக மக்கள் வெளிப்படையாகவே தமது அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அது இந்த தேர்தலில் எதிரொலிக்கும். தோல்வி பயத்தால் பல இடங்களில் தமிழ்நாட்டில் அதிமுக கூட்டணியினர் வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வாக்குப்பதிவுக்கு முன்னதாகவே வாக்குச்சாவடிகளை கைப்பற்ற வேண்டும் என்பதை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனரும் அவருடைய மகனும் பொதுக்கூட்டங்களிலும் பிரச்சார நிகழ்வுகளிலும் வெளிப்படையாக பேசினார்கள், அறிக்கை வெளியிட்டார்கள். சாதி அடிப்படையிலும் மத அடிப்படையிலும் உணர்வுகளை தூண்டிவிட்டு அரசியல் ஆதாயம் தேடுவதை தொடர்ச்சியாக ஒரு அரசியல் உத்தியாக கையாண்டு வருகின்றனர். அதனுடைய எதிரொலியாக சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் ஜெயங்கொண்டம் மற்றும் அரியலூர் சட்டப்பேரவைக்கு உட்பட்ட பல இடங்களில் வாக்குச்சாவடிகளை கைப்பற்றுவதற்கான முயற்சி நடந்தது. அதனுடைய விளைவாக சில இடங்களில் வன்முறைகளும் வெடித்திருக்கின்றன. குறிப்பாக பொன்பரப்பி என்னும் இடத்தில் நான் போட்டியிடும் பானை சின்னத்தை அவமதிக்கும் வகையில் பானையை போட்டு உடைத்து வாக்களிக்க வந்த தலித் மக்களை வம்புக்கு இழுத்து தாக்கியிருக்கிறார்கள். வாக்குச்சாவடிக்கும் அவர்களின் குடியிருப்புக்கும் இடையிலே 1 கிலோமீட்டர் தூரம் உள்ளது. 1 கிலோமீட்டர் தூரம் கடந்து வந்து தலித் மக்களுடைய குடியிருப்புக்கு அருகே சிலர் கூடி மிக அருவருப்பான வார்த்தைகளால் சாதி பெயர்களை சொல்லி பேசியிருக்கிறார்கள். சில இளைஞர்களை தாக்கியிருக்கிறார்கள். 200க்கும் மேற்பட்ட ஒரு கும்பல் பொன்பரப்பி தலித் குடியிருப்புக்குள்ளே நுழைந்து அனைத்து வீடுகளையும் கூரை ஓடுகளையும் தாக்கி சேதப்படுத்தியிருக்கிறார்கள். இருசக்கர வண்டிகளை அடித்து நொறுக்கியிருக்கிறார்கள். 2-3 வண்டிகளை தீ வைத்து கொளுத்தியதில் சாம்பலாகி இருக்கிறது. 10க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். பலருக்கும் தலையில் காயம். இதனை அடுத்து இன்று பிற்பகல் 1 மணி அளவில் இரும்புலிக்குறிச்சி என்னும் இடத்தில் இருசக்கர வண்டியில் சென்ற தலித் இளைஞர்களை வழிமறித்து தாக்கி மண்டையை பிளந்திருக்கிறார்கள். உயிர்நிலையில் ஏறி மிதித்திருக்கிறார்கள், நெஞ்சில் ஏறி மிதித்திருக்கிறார்கள், கொலை செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது பரவிக்கொண்டிருக்கிறது. அரியலூர் மாவட்டம் முழுவதும் ஒரு பதற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். திட்டமிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினர் தொடர்ச்சியான வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபடுவதை கண்டித்து திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான கூட்டணி கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ளனர். தளபதி ஸ்டாலின் அவர்களும் அண்ணன் வைகோ அவர்களும் திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்களும் கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து தமிழக அரசின் மெத்தன போக்கை, காவல்துறையினரின் மெத்தன போக்கை கண்டிக்கிற வகையிலும் இத்தகைய வன்முறை வெறியாட்டங்களில் ஈடுபட்டவர்கள் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியும் கூட்டணி கட்சி தலைவர்களை ஒருங்கிணைத்து அனைத்து மாவட்டங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்கிற முடிவை எடுத்திருக்கிறோம். வருகிற 24ஆம் தேதி இந்த ஆர்ப்பாட்டம் அனைத்து மாவட்டங்களிலும் தலைநகரங்களிலும் நடைபெறும்.
சென்னையில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் நான் பங்கேற்கிறேன். அரியலூர் மாவட்டத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு சிவசங்கர் தலைமையில் எமது கூட்டணி கட்சி மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் பங்கேற்கிற வகையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும். இந்த வன்முறைகளை தூண்டுவோர் மீது அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசியலை அரசியலாக எதிர்கொள்ள வேண்டும். அரசியல் களத்தில் சாதிவெறி மதவெறியை தூண்டுவதோ ஊக்கப்படுத்துவதோ கூடாது. காவல்துறை மற்றும் ஆட்சி நிர்வாகம் ஆளும் தரப்பினருக்கே சாதகமாக தொடர்ந்து செயல்பட்டு வருவது வேதனை அளிக்கிறது. பொன்பரப்பியில் 3 மணிக்கு மேல் தலித் மக்கள் வாக்களிக்க இயலவில்லை. குறிப்பாக அந்த வாக்குச்சாவடி எண் 281 678 வாக்குகள். ஆனால் 3 மணி அளவில் 400 வாக்குகளுக்கும் குறைவாகத்தான் பதிவாகியிருந்திருக்கிறது. அதன் பின்னர் அங்கு வாக்குப்பதிவு நடந்திருக்கிறது. அது முழுக்க கள்ள ஓட்டு போடப்பட்டதாகத்தான் தெரிகிறது. ஏனென்றால் வாக்குச்சாவடியை கைப்பற்றுவதற்காகத்தான் அந்த திட்டமிட்ட வன்முறையே நடந்திருக்கிறது. எனவே மறுவாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் தேர்தல் நடத்தும் அதிகாரியும் இந்த மாவட்டத்தின் ஆட்சியருமான திருமதி விஜயலட்சுமி அவர்களை நேரில் சந்தித்து கோரிக்கை மனு அளித்திருக்கிறோம். அவர் இங்கே மறுவாக்குப்பதிவு நடத்துவதற்கான சூழல் எதுவும் இல்லை என்று மறுதளித்து ஆணை பிறப்பித்திருக்கிறார். சட்ட வல்லுநர்களோடு கலந்தாய்வு செய்து இது தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்பது குறித்து விரைவில் முடிவு செய்வோம். சிதம்பரம் தொகுதி மட்டுமல்ல, வேலூர் தொகுதியிலே வன்முறை வெறியாட்டத்தில் அதிமுக கூட்டணியினர் ஈடுபட்டிருக்கிறார்கள். பல இடங்களில் அதற்கான முயற்சி நடந்திருக்கிறது. ஆனாலும் திமுக கூட்டணி பொறுப்பாளர்கள் நிதானமாக நடந்து கொண்டதன் விளைவாக இது தவிர்க்கப்பட்டிருக்கிறது. திமுக கூட்டணியின் வெற்றி அவர்களை முடிவுகளுக்கு முன்பே, முடிவு அறிவிக்கப்படுவதற்கு முன்பே அச்சுறுத்தியிருக்கிறது. அதன் விளைவாகத்தான் இந்த தொடர் வன்முறையில் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கிறது.
24ஆம் தேதி அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் விடுதலை சிறுத்தைகளின் ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.
இன்னைக்கு வந்து கும்பகோணம் ஜெயங்கொண்டத்தில் பேட்டி கொடுத்துருக்கீங்க. இந்த சம்பவத்தில் வந்து நேற்று வந்து செய்தி சேகரிக்க வந்த நியூஸ் 18 ரிப்போர்ட்டர் தாக்கப்பட்டிருக்காரு. அதை பற்றி ஒரு கண்டனமோ அதை பற்றி எதுவுமே நீங்கள் தெரிவிக்கவே இல்லை.
அதாவது நடந்த செய்தியை இன்னொரு செய்தியாளர் போட்டதுக்கு இவரை நேற்று
நீங்கள்.
எனக்கு இங்கே வந்து தான் தகவல் தெரியும் எனக்கு.
தாக்குனாங்க சார்.
அதற்காக நான் வருந்துகிறேன். திட்டமிட்டு நடந்ததல்ல. ஒரு கும்பல் ஒரு சமூகத்தின் மீது கொடூரமான தாக்குதல் நடத்துகிற போது எதிர்த்தரப்பை சார்ந்தவர்கள் என்று எண்ணி அத்தகைய சம்பவத்தில் சிலர் ஈடுபட்டதாக தெரிய வருகிறது. அது கண்டிக்கத்தக்கது. ஊடகவியலாளர்கள் எந்த வகையில் தாக்கப்பட்டாலும் பாதிக்கப்பட்டாலும் ஊடகவியலாளர்களுக்காக விடுதலை சிறுத்தைகள் துணை நிற்கும். இந்த பத்திரிகையாளர் அல்லது ஊடகவியலாளர் தலித் மக்களுக்கு எதிராக எதையும் செய்யவில்லை என்றாலும் அவரை அடையாளம் தெரியாமல் சிலர் அவ்வாறு தாக்கியது நடந்திருக்கிறது. அது வருந்தத்தக்கது, கண்டிக்கத்தக்கது, மிக வன்மையாக கண்டிக்கிறோம்.
அவ்வாறு தாக்கியவர்களை நீங்கள் வந்து கட்சியிலேருந்து நிற்குவீங்களா இல்லை என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க?
கட்சிக்காரங்க கிடையாது, அங்கே பொதுமக்கள்லாம் யாராவது பண்ணியிருக்காங்க.
இந்த தாக்கப்பட்டவரும்
அதில் கட்சிக்காரங்க
தலித்தினத்தை சார்ந்தவர் தான்.
அதே சமுதாயம் தான் சார்.
அதான் இதில் சாதி இல்லை, இது வந்து
இன துரோகின்னு சொல்லி தான் சார்
இன துரோகி நீ அப்படின்னு சொல்லி தாக்கப்பட்டவர்.
ஒரு வன்முறை நடந்திருக்கு.
சொல்லி தான் தாக்கியிருக்காங்க.
ஒரு கொடூரமான தாக்குதல் ஒரு சமூகத்தின் மீது. வெறும் பானை சின்னத்துக்கு ஓட்டு போட்டதுக்காக ஒரு முதியவருடைய கையை பிடிச்சி உடைச்சிருக்காங்க. பானை சின்னத்துக்கு ஓட்டு போட்டியா அப்படின்னு சொல்லி தான் அடிச்சிருக்காங்க. பானை சின்னம் வரைஞ்சதுக்காக வீடுகளை வந்து எந்தெந்த வீடுகளில் பானை சின்னம் வரைஞ்சிருக்கோ அந்த வீடுகளை குறிப்பார்த்து அடிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 150 வீடுகளுக்கு மேல் சேதமடைந்திருக்கிறது. ஆனால் காவல்துறை ஒரு சிறிய சம்பவம் என்று சொல்லியிருக்கிறது. காவல்துறை இன்னும் அங்கே 200க்கும் மேற்பட்டவர்கள் தாக்குதலில் ஈடுபட்டும் கூட ஒரு சிலரை மட்டுமே கைது செய்திருப்பதாக தெரிகிறது. காவல்துறை இதில் மெத்தனம் காட்டக்கூடாது. மெத்தனம் காட்டினால் இந்த வன்முறை மேலும் பரவுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே.
தமிழகத்தில் இப்போ காவல்துறை வந்து ஒருதலை பட்சமாக செயல்படுதுன்னு நினைக்கிறேன்.
பொதுவாகவே அதிகாரிகள் ஆளும் கட்சியினருக்கு ஆதரவாக செயல்படுவதை ஒரு கடமையாக கொண்டு செயல்பட்டு வருகின்றனர். தேர்தல் ஆணையத்தை சார்ந்த அதிகாரிகளாக இருந்தாலும், காவல்துறையை சார்ந்த அதிகாரிகளாக இருந்தாலும், அல்லது மாவட்ட ஆட்சி நிர்வாகமாக இருந்தாலும் அனைவருமே ஆளும் கட்சி தரப்புக்கு ஆதரவாக செயல்படுவது என்பதை ஒரு கடமையாக, சட்டப்பூர்வமான கடமையாக கருதுகிறார்கள். அதுதான் இங்கேயும் நடந்திருக்கிறது.
வாக்குச்சாவடி
தருமபுரியில் வந்து
வாக்கு வந்து வெளியிட்டு கலெக்டர்கிட்ட வாங்கி.
தருமபுரி தொகுதியில் வாக்குச்சாவடியை அவர்கள் கைப்பற்றினார்கள் என்பதை ஆங்கில நாளேடு ஒன்று ஆதாரபூர்வமாக செய்தி வெளியிட்டிருக்கிறது. இது தமிழ்நாடு முழுவதும் குறிப்பாக வட மாவட்டங்களில் செய்ய வேண்டும் என்றவர்கள் திட்டமிட்டும் நடந்தேறவில்லை, அவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு செய்ய முடியவில்லை என்கிற ஆத்திரத்தில் தான் இப்போது அப்பாவி இளைஞர்களை, தூண்டிவிடுகிறார்கள். பொன்பரப்பியிலே இந்து முன்னணி அமைப்பை சார்ந்த மதவெறி சக்திகளும் சாதிவெறி சக்திகளும் கைகோர்த்து கொண்டு இந்த வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். எனவே இரு தரப்பை சார்ந்த அந்த ஒரு குறிப்பிட்ட பாமக மட்டுமல்ல, அதில் இன்னும் பலரும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் கைது செய்ய வேண்டும். சங்கர் ஏதாவது சொல்லுங்க. சும்மா நீங்கள் ஏதாவது சொல்லுங்க.
நேற்று நடந்த சீக்வன்ஸ் வந்து
அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. சொல்லுங்க.
நேற்று தேர்தல் நாளில் பொன்பரப்பி சம்பவத்திற்கு முன்பாகவே இது ஒரு திட்டமிட்ட தொடர் சம்பவமாக நிகழ்த்ததான் அவர்கள் எத்தனித்திருக்கிறார்கள். ஆனால் அது நடைபெறவில்லை. ஆண்டிமடம் ஒன்றியத்தில் காலையில் வாக்குச்சாவடியை துவங்கிய சிறிது நேரத்திலேயே திமுக ஒன்றிய செயலர் முருகன் என்பவரை தாக்க முயற்சித்திருக்கிறார்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினர். அதன் தொடர்ச்சியாக கோவில் வாழ்க்கையிலே கலவரம் ஏற்படுத்த முயற்சித்தார்கள். நான் அங்கே நேரே சென்றிருந்தேன். அடுத்ததாக படைநிலை ஊராட்சியிலும் அந்த வாக்குச்சாவடியிலும் இதே பிரச்சனை. அதற்கு அடுத்த ஊரான திருக்களப்பூரில் இதே போன்ற பிரச்சனை. இது மதியம் வரை இந்த நிலை. மதியத்திற்கு பிறகு செந்துறை ஒன்றியத்திலே பொன்பரப்பி, மருவத்தூர், நாகல்குழி இது போன்ற இடங்களில் தொடர்ந்து திமுக, விசிக தரப்பை சேர்ந்தவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இதற்கு பிறகு இன்றைக்கு இரும்புலிக்குறிச்சி கிராமத்தில் கொம்யூனியத்தை சேர்ந்த இருவர் இருசக்கர வாகனத்தில் சென்றபொழுது அவர்களையும் தாக்கியிருக்கிறார்கள். எனவே தொடர்ந்து அந்த பதற்றத்தை தணியாமல் வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்கள் செயல்படுவதாக தெரிகிறது. காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுத்து அமைதி நிலவ செய்ய வேண்டும். இதை கண்டித்து அனைத்து கட்சி ஆர்ப்பாட்டம் அரியலூர் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இடம் கொடுக்காத அளவிற்காவது காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்ட உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும். கைது செய்து இந்த பிரச்சனை இனி தொடராமல் இந்த மாவட்டத்தில் இந்த குற்றப்பின்னணி கொண்டவர்கள் நடமாடாத அளவிற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.